வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ரூ. 18,075 வரைக்கும் நம்மளுக்கு சம்பளம் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, ZF Groups அப்படின்ற நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். இது வரைக்கும் நம்ம JK jobs சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 300க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சமாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 24 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிஇ படித்தவர்களாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூ. 18,075 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா சம்பளம் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸை சேர்த்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரி முடித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூ. 16,279 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களை அட்டண்டன்ஸ் போனஸும் சேர்த்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடிச்சிருந்தா உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூ. 15,629 இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேற என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இந்த நிறுவனத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு மற்றும் பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்ம், ஷூஸ்லாம் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்க போதுன்னு பார்த்தீங்கன்னா 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும். 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் 6 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனம் சென்னையில் 2 பகுதியில் ரன் ஆயின்னு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த 2 பகுதிகளுக்கும் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பகுதிகள் அப்படின்றத பார்க்கும்போது மகேந்திரவேல் சிட்டி மற்றும் அம்பத்தூர் இந்த 2 பகுதிகளுக்கும் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம், இந்த வேலைக்கு எப்படி நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடுறவங்களா இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.